சத்தியம் சத்தியமே சத்தியம் சத்தியமே. என்னங்க சத்தியம் சத்தியத்தோட வீடியோ ஆரம்பம் பண்ணிக்கு புரியலையா?
புரியலையே.
நாங்க ஒரு கோடு வேர்டு காட்டியிருக்கேன், சத்தியம் புரியலையா?
ஓஹோ ஓ நானா அந்த சத்தியம் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பு இப்பதான் மேட்ரு வருது.
அதேதான் அதேதான் அதேதான், புரிஞ்சா? கருத்து கணிப்பு அதான் கோடு வேர்டுலாம் காட்டுறோம்னா புரிஞ்சுக்கிறோம்ல டக்குன்னு.
கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ம் ஆ ஆ கண்டிப்பா.
ஆஹ் லேட்டெல்லாம் ஆகக்கூடாது தலைவா, அரசியல் பயங்கர ஸ்பீடா போய்க்கு இருக்கு, அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும் சரியா?
ஆ
ஆமா, இன்னைக்கு சத்தியம் தொலைக்காட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா கருத்து திணிப்பு வந்து பண்ணிருக்கிறாங்க.
அப்ப கருத்து கணிப்பு இல்ல அது.
கணிப்புலாம் கிடையாது, கருத்து திணிப்பு.
ஆ அப்படியா?
ஆமா, ஏதோ ஒரு சிலதெல்லாம் கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க, அதுக்காக வந்து மொத்தமா வந்து நம்ம கருத்து கணிப்புன்னு எடுத்துக்க முடியாது.
ஆ ம்
என்ன ஒரு சில விஷயம் நல்லா சொன்னாலும் கூட இந்த மண்டபல இருக்க கொண்டைய மறந்துட்டான்னு சொல்லுவா தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி மண்டபல இருக்க கொண்டைய மறந்துட்டு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்காங்க.
இல்ல நிறைய சேனல் இப்ப என்ன பண்றாங்கன்னா நரேட்டிவ் செட் பண்றோம்ன்ற பேர்ல தமிழ்நாட்டுல இருக்க கட்சிகள் ஓட் பேங்குற கட்சியிலே மறந்துட்டு ஒரு கால்குலேஷனை போட்டு விட்டுறாங்க.
ஆமா ஆமா, மண்டபல இருக்க கொண்டைய மறந்துட்டு நாம எல்லாருமே என்னமோ அந்த காலத்துல இருக்கிற மாதிரியும், ஏய் இந்த வாரம் செய்தியில சொல்லிட்டாங்கடா, அவங்க சொல்றாண்டா கரெக்டு, அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னா நம்புற மாதிரியும் ஒரு கருத்து திணிப்பு பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து டீகோடிங் பண்ணி பேச போறோம். ஸோ வந்து நம்ம எம்கேஎஸ் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு வங்கிகள், அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கே எவ்வளவு வாக்கு வங்கிகள், இபிஎஸ் ஓபிஎஸ் லொட்டு லொசுக்கு தான் எழுதி போடு அப்படின்னு எழுதி போட்டு விஜய் வரைக்கும் எவ்வளவு வாக்குகள் இருக்குன்னு போட்டு ஒரு கருத்து கணிப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
இபிஎஸ்.
ஸோ அதைத்தான் நம்ம டீகோடிங் பண்ண போறோம் சரிங்களா?
ஆமா, எத்தனை கட்சிகள் அதில் சேர்க்கவே இல்லை அப்படின்றதே இப்ப சொல்ல போறோம்.
ஆமா, சொல்ல போறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், சத்தியம் தொலைக்காட்சியில இந்த கருத்து கணிப்பு வந்ததுனாலேயே எல்லாமே சத்தியமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம் வாய்ப்பே இல்லை ராஜா.
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா அதுல எக்கச்சக்கமான கட்சிகளே அதுல இடம்பெறவில்லை.
ஆமா இல்ல. ஆமா, சோ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு சத்தியம் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு என்ற பேர்ல கருத்து திணிப்பை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
கருத்து திணிப்பு.
எப்படி இந்த லயோலா கல்லூரி வந்து ஒரு கருத்து திணிப்பு விட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கருத்து திணிப்பு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
சோ எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் அவங்க காட்டியிருக்காங்கன்றத பா பார்க்க போறோம். அதற்கு பின்பாக இதுல எவ்வளவு உட்டாலங்கடி வேலை பார்த்திருக்காங்கன்றதை நம்ம டீகோடிங் பண்ண போறோம் சரியா?
உடைக்க போறான் இந்த ஏமாத்து வேலை.
ஆமா, சோ ஆஹ் சோ வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு சதவீதம் வாக்கு வங்கிகள் இருக்குது இந்த இருபத்தாறு எலெக்ஷன்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பார்த்தோம்னா இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வங்கிகள் இருக்கு.
திமுகவுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருபத்தி ஏழு சதவீதம்
ஆமா, திமுக இருபது இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வங்கிகள் இருக்குது அப்படின்னு அவங்களா சொல்லிக்கிறாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? சத்தியம் தொலைக்காட்சி.
சத்தியம் சத்தியம் தொலைக்காட்சி சத்தியமா சொல்லிக்கிறாங்க.
அதுல டிபேட்ல ஒரு நாலு பேர் உட்காந்துருக்காங்க.
உட்காந்துக்கிட்டு அந்த இருபத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கிகள் இருப்பது I think அது இருபத்தி ஏழு இருக்காது, ஒரு நாற்பத்தெட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுவாங்க.
அதையும் நம்மளால உட்காந்து அவையே கட் பண்ணி போட்டு வைரல் ஆக்கி இருப்பாங்க.
எதையுமே அதுல அந்த டேட்டா போடுறது எவனுக்கு படிக்கிறதும் இல்லை, பாக்குறதும் இல்லை.
பாக்குறது கிடையாது கடந்த கா
நீ எதுக்கு போய் இவங்க எல்லாம் போய் உட்காந்து பேசுறாங்கன்னே தெரியல தலைவர்.
ஆமா சரியா சரி.
ம்
சோ மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சத்தியம் தொலைக்காட்சி சத்தியமாக சொல்லியிருக்கின்றது. அடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்தொன்பது சதவீத வாக்கு வங்கிகள் இருக்குன்னு சொல்லி சத்தியம் தொலைக்காட்சி சத்தியமாக சொல்லியிருக்கின்றது.
பத்தொன்பது
அடுத்து பார்த்தோம்னா சீமான் அவர்களுக்கு ஒன்பது சதவீதம் வாக்கு வங்கிகள் இருக்கின்றது. அடுத்து விஜய் அவர்களுக்கு பதிமூன்று சதவீதம் வாக்கு வங்கிகள் இருக்கின்றது. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பன்னிரண்டு சதவீதம் வாக்கு வங்கிகள். அடுத்து நீங்க சொல்லுங்க, மூச்சு வாங்குங்க. ஆஹ் ம்
அன்புமணிக்கு பன்னிரெண்டு சதவீதம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வைகோவுக்கு ஒரு சதவீதம்.
இப்ப மல்ல என்னது மல்லை சத்யாவா அவர் விரட்டி விட்ட வைகோக்கு.
ஆமா ஆஹ் அவர் வைட்ட வைகோவுக்கு ஒரு சதவீதம்.
ஆஹ் சரி சரி ஒரு சதவீதம்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம அண்ணாமலை பிஜேபிக்கு ஐந்து சதவீதம், ஓபிஎஸ்க்கு ஒன்னு, டிடிவிக்கு ஒன்னு, எல்லாம் சேர்த்தா எத்தனை வருது?
அண்ணாமலை அவர்களுக்கு ஆமா ம் ஒண்ணு. ஆமா. சோ ஆக மொத்தத்துல இவங்க சொன்ன கணக்கெல்லாம் சேர்த்து போட்டு வச்சுங்களேன் நூறு சதவீதம் கரெக்டா கணக்கு காட்டிருக்காங்க.
சரி தலைவா, இதுல வந்து நூறு சதவீதம் வருது, பர்சன்டேஜ் போட்டாங்க.
ம்
இப்ப இந்த பெர்சன்டேஜே போடாத கட்சி பேரெல்லாம் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
காங்கிரஸ் கட்சி வாக்கு சதவீதம் இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல?
ஆமா, காங்கிரஸ் கட்சி எங்க? நீங்க சொன்ன பட்டியல்ல காங்கிரஸ் கட்சி எங்க
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியுடைய ஓட் பேங்க் எங்க? அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல ஓட் பேங்க் இருக்கு இல்லையா?
இருக்கு? இல்ல ஓட் பேங்கே இல்லையா? உங்களுடைய சத்தியம் தொலைக்காட்சியுடைய கருத்து கணிப்பு அடிப்படையில சத்தியம் தொலை இது காங்கிரஸ்க்கு வாக்கு வங்கி இல்லையா?
அதை அப்படியே விட்டீங்க.
அதை உழட்டி விட்டீங்க.
இந்த கம்யூனிஸ்ட்ல ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கு தமிழ்நாட்டுல.
சிபிஐ சிபிஐஎம் இருக்கிறாங்க.
ஆமா இருக்கு.
ஆமா
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பத்து எம்எல்ஏ தமிழ்நாட்டுல இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஆமா ம் ம்
அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடைய வாக்கு வங்கிகள் எங்க, சதவீதம் எத்தனை, அதை யார் அதுல சேர்த்திருக்கீங்க?
எங்க அதுல யார் அதெல்லாம் சேர்த்து விட்டீங்க? ம் அடுத்து விஜயகாந்த் நாங்க அவர் இறந்து போயிட்டான்றதுக்காக அவருடைய ஓட்டுகளே நீங்க வந்து சமாதி கட்டிட்டீங்களேப்பா.
அதுக்கடுத்து விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தோடைய வாக்கு வங்கி எங்க இல்லைன்றீங்க. இப்ப நீங்க போட்
மனசாட்சி இருக்கா இல்லையா? அதுல சத்தியம் தொலைக்காட்சி வேற பேரை வச்சுக்கிறீங்க.
இங்க இதுல கணக்கு நீங்க பர்சன்டேஜ்ல காட்டினா அந்த பர்சன்டேஜே நூறு முடிஞ்சு வச்சு.
ஆஹ் கம்யூனிஸ்ட் காட்டல,
நீங்க காமிக்கல, கம்யூனிஸ்டோடைய ஓட் பேங்க சொல்லல, காங்கிரஸ காட்டல, ரெண்டு கம்யூனிஸ்ட காட்டல, புரியுதுங்களா?
ஆஹ் ம்
காங்கிரஸ காட்டல, அதுக்கடுத்து விஜயகாந்த காட்டல, அதுக்கடுத்து தனியரசுக்குன்னு அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குல்ல, தனியரசுக்கு இருக்கு.
சரியா. ஆமா
அதுக்கடுத்து பார்த்தோம்னா புதிய தமிழக கட்சிக்கு ஓட் பேங்க் இருக்கு.
ம் ம் ஜான் பாண்டியன் இருக்குது.
அதுக்கடுத்து ஜான் பாண்டியனுக்கு ஓட் பேங்க் இருக்கு. அதுக்கடுத்து கொங்கு நாடு ஈஸ்வரன், ஈஸ்வரனுக்கு ஓட் பேங்க் இருக்கு.
ஆ ஆ ஆ
அது போக அங்கிட்டு வந்து கோனாருக்கு யாதவ் அவங்களுக்கும் கட்சி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் தாண்டி சிறுபான்மை இஸ்லாமியர் இருக்காங்க இல்லையா, சிறுபான்மை அங்கங்க கட்சிகள் நிறைய இருக்கு, அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு.
ம் ம் இந்த சிறுபான்மை மக்களையும் கூட கணக்குல எடுத்துக்கலைங்க இவங்க. ஏ ஏய் இல்லையா, மனசாட்சி இருக்கா இல்லையா?
யாருமே எடுத்துக்கல
சிறுபான்மை மக்கள் இந்த தமிழ்நாட்டுல இருக்காங்களா இல்லையா?
இல்ல.
அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கியில் இருக்குதா இல்லையா? அப்ப சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியில் எங்க? ஒரு பேரு கூட, ஒரு ஒப்பு கூட பேரு சேர்க்காம இருக்கிறீங்க. இப்போ ஒருவேளை எனக்கு என்ன தோணுதுன்னா தலைவா, இந்த சாதி சங்கங்களுடைய கூட்டமைப்புன்னு சொல்றாங்க தெரியுமா?
ஆமா,
சாதி சங்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய வாக்கு எல்லாமே திமுக தான் போகுன்ற மாதிரி அவங்களே காட்டிக்கிட்டாங்களோ?
ஆஹ் அப்ப வந்து கொங்கு நாடு ஈஸ்வரனுடைய ஓட்டு திமுக ஓட்டு, அப்ப கம்யூனிஸ்ட் ஓட்டு திமுக ஓட்டு, காங்கிரஸ் ஓட்டு திமுக ஓட்டு.
ஆ ஓட்டு. அப்ப அவர் தனி கட்சி கிடையாது உங்களுக்கு. ஆஹ் திமுக ஓட்டு.
அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கால்குலேஷன் பண்றீங்களே நீ.
தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை இயக்கங்கள் இருக்கோ, எல்லா கட்சிகள் இருக்கோ, இப்ப இந்த பட்டியலை தவிர எத்தனை இயக்கங்கள் இருக்கோ, எத்தனை கட்சிகள் இருக்கோ, அந்த கட்சிகள் எல்லாமே திமுக தான் போட்டுருவாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் மாநில அந்தஸ்து பெற்ற கட்சிகளை நீங்க பர்சன்டேஜ் சொல்றீங்க, மாநில அந்தஸ்து பெறாத கட்சிகளையும் பர்சன்டேஜ்ல சேர்த்துருக்கீங்க, ரைட்டு.
திமுக சேர்த்து விட்டாங்க முழுக்க. ம் ம்
மாநில அந்தஸ்து பெறாத கட்சிகள் ஏராளமான கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கு.
இருக்குது.
வாழ்வுரிமை கட்சியினுடைய ஓட்டு பேங்க் எங்க?
எங்க? ம்
அவருக்கு ஒரு சதவீதம் கூட இல்லையா?
ஐயா அதிகமானவருடைய வாக்கு வங்கியில் எங்க?
நாகை திருவனுடைய வாக்கு வங்கி வாக்கு வங்கி எங்க?
நாயத்திருவனுடைய வாக்கு வங்கியில் எங்க?
அப்போ உன்னுடைய உன்னுடைய புத்தி வந்து ஒரு கருத்தை வந்து எந்த அளவுக்கு திணிக்கிறேன்னு உனக்கு கேள்வி கேட்கிற ஆள் என்ன, டிவியில் நீ என்ன வேணாலும் நரேட்டிவ் செக் பண்ணுவியா?
செட் பண்ணுவியா? ஆ
இப்ப இந்த நரேட்டிவ் செக் பண்றதுல ஒரு லாஜிக் இருக்கணும்.
இப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னு தெரியாது தலைவா. அதாவது ஆஹ் இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம் சரிங்களா?
ஆ
நம்ம டிஎம்கே விட்டுருவோம், அப்படியே ரிவர்ஸ் வந்து வருவோம்.
சரி சரி
டிடிவி தினகரனுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்குன்னு போட்டிருக்காங்க.
சரி இருக்கு,
ஓகே, ஒண்ணுன்றப்ப நம்ம ஏதோ ஒரு நார்மலா வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அணிக்கலாம்,
ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்றாங்க, அதையும் நம்ம நார்மலா அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
நார்மலா எக்ஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணாமலை அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல பிஜேபியை வளரையே விட்டாங்க, அதான் நிதர்சனமா உண்மை.
வளர விட்ட அவங்க வளர விட்டாங்க, முடிஞ்சு வச்சு
பாஜக வளராம இருந்துச்சு, நான் வளர விட்டீங்க, அது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு வங்கின்னு வச்சு ஏத்துக்கலாம். ஓகே, வைகோக்கு ஒரு பர்சன்டேஜ் ஓகே.
ஏத்துக்கலாம், ஓகே.
அன்புமணிக்கு எப்படி பன்னெண்டு சதவீதம் போட்டீங்க?
காமனாவே அஞ்சரை பர்சன்ட் தானே இருக்கு.
அஞ்சரை பர்சன்ட் தான் ஒரு வாக்கு வங்கியே இருக்குது. அதுவும் இப்ப ரெண்டாயிரம் பொழந்து போய் கிடக்குது. ஒரு டீம் வந்து பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ், இன்னொரு டீம் பார்த்தோம்னா நம்ம மாண்புமிகு நம்ம ஐயா அவர்கள், ஆஹ் ராமதாஸ் ஐயா அவர்கள்.
அவங்க ப்ரூவ் பண்ண வாக்கே ஆறு சதவீதம் தான்.
இப்ப ஆறு சதவீதம். நீங்க எந்த எந்த இதுல அடிப்படையில நீங்க பன்னெண்டு சதவீதம் வாக்கு வங்கியில் போட்டீங்க அன்புமணி அவர்கள்?
அதாவது திருமாவளவனுக்கு பன்னிரெண்டு சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னா ஈக்குவலா காட்டணும்.
ஈக்குவலா காட்டணும்.
அவர் தமிழ்நாடு முழுவதும் திருமாவளவனுக்கு ஓட் பேங்க் இருக்கு தலைவா.
ம் ஓட் பேங்க் இருக்குல்ல.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திருமாவளவன் ஓட் பேங்க் இருக்கு. இனி வந்து இங்கிட்ட மதுரையை தாண்டி திருச்சியை தாண்டிதே வந்து பாமா பாட்டாளி மக்கள் கட்சி ஓட் பேங்க.
ஆமா ஆமா
அங்கிட்டு திருச்சிக்கு இங்கிட்டு வந்து திருநெல்வேலி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட் பேங்க் கிடையாது கிடையாது.
இல்ல ஆமா இல்ல நிரூபிக்கப்பட்ட ஓட்டுங்க, நிரூபிக்கப்பட்ட ஓட்டே வந்து அஞ்சு சதவீதம் தான்.
ஆனா விடுதலை சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் ஆ
ஆனா நீங்க எப்படி பன்னெண்டு ஏழு சதவீதத்தை இந்த வச்சுக்கா பண்ணாம எழுதி விட்டுறீங்களா?
அஞ்சரை சதவீதம். அப்ப வந்து நீங்க வந்து நரேட்டிவ் செக் பண்றீங்க, நரேட்டிவ் செக் பண்றீங்க.
ஆஹ் சரி, அன்புமணி அன்புமணி அவர்கள் வந்து பன்னெண்டு சதவீதம், இதை நம்ம ஏத்துக்கவே முடியாது.
இது ஒரு
அடுத்து அண்ணன் திருமா அவர்கள், அவர்கள் வந்து நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பேசின வீடியோல பதிமூணு புள்ளி ஐம்பத்தேழு சதவீத வாக்கு வங்கிகள் பேசியிருந்தோம்.
முடியாது பேசணும்.
இதுல ஏதோ அந்த நெக் டு நெக் ஒரு ஈக்குவலா கொண்டு வந்திருக்கிறாங்க.
நெக்கை ஈக்குவல் அப்படி குறைச்சா கூட ஒரு பத்து சதவீதத்தை வச்சுக்கலாம்.
ம்
நீ ஏன்னா அப்படின்னு பார்த்தோம்னா இது பாதி ஓட்டு அங்கிட்டு காணாம், அப்ப பத்து கூட அவர் வச்சுக்கலாம்.
ஆமா, Okay right.
அதுக்கடுத்து
அடுத்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் பதிமூணு பர்சன்டேஜ்.
ஆமா
சரி, அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு.
ஆமா
ஏறக்குறைய அவர் வந்து அவருக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கையே வந்து ஒன்றரை கோடி சேர்த்திருக்காரு.
ஆஹ்
இந்த ஒன்றரை கோடின்னு கால்குலேஷன் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா அது பத்தொன்பது வருது, பத்தொன்பது வருது.
அது இருபது இரு இருபது பர்சன்ட் தாண்டுது.
சரி, ஏதோ நார்மல் பண்ணி நீங்க பதிமூணு போட்டிருக்கீங்க, ஓகே. சீமான் அவர்களுக்கு வந்து எட்டு புள்ளி அஞ்சு தான் அவர் வந்து ப்ரூஃப் பண்ண வாக்கு வங்கிகள்.
அப்போ வருங்காலத்துல ரெண்டு பர்சன்ட் குறையும்.
எப்படி? சரி, அதனால வந்து ஒன்பதுன்னு போட்டிருக்கீங்க, ரைட்டு.
ஆஹ்
இபிஎஸ்க்கு பத்தொன்பது போட்டிருக்கீங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திமுகவுக்கு எதன் அடிப்படையில் நீங்க இருபத்தேழு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டீங்க?
திமுகவுக்கு எப்படி இருக்கு தெலுபடி
எதன் அடிப்படையில் இருபத்தேழு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டீங்க?
இல்ல தலைவா, காங்கிரஸோட சேர்த்துக்கிட்டாங்க அவங்கள,
காங்கிரஸ் ஓட்டையும் நீங்க சேர்த்துக்கிருவீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டையும் சேர்த்துக்கிருவீங்க, டிஎம்டிகே ஓட்டையும் சேர்த்துக்கிருவீங்க, தலைவன் சொன்ன மாதிரி கொங்கு நாட்டு ஈஸ்வர கட்சியுடைய ஓட்டையும் சேர்த்துக்கிறீங்க, தனியேறி வாங்க திருவான அதிகமான இங்கிட்ட வந்து நம்ம ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிற யார் யார் இருக்காங்க சேர்த்து போடு சேர்த்து போடு அப்படி மாதிரி சேர்த்து வச்சு போடுறீங்க அப்படின்னா அப்ப அப்ப வீடியோ பாக்குறீங்க எல்லாருமே உங்களுடைய கருத்து கணிப்பு பாக்குற எல்லாமே அக்கா துக்காவா?
ஓட்டையும் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கிறவங்க தனியரசு நாய் திருமண அதையும் இல்ல, உங்களுடைய நம்பிக்கை, அதாவது ஒரு மீடியா என்பது வந்து மக்கள் பார்க்குற ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை வேணுங்க.
ம் ம் ம்
என்ன சொல்றோம் நம்ம, ஒரு என்ன ஒரு மீடியா, மீடியான்றது என்ன, ஒரு நீட் ஜஸ்டிஃபை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நம்ம ரொம்ப நாள வந்து ஜஸ்டிஃபை இல்லாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்புற மாதிரி ஏதாவது ஒரு கருத்து கணிப்பு போடுங்க, நரேட்டிவ் செட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நீங்க செட் பண்ற நரேட்டிவ்ல வந்து எல்லா கட்சியும் வரணும்ல.
இப்ப இந்த கண்டிப்பா ஆஹ் இப்ப இந்த இந்த நரேட்டிவ் மூலமா நீங்க வந்து யாரை முன்னிலைப்படுத்த நினைக்கிறீங்க? இப்ப எம்கேஎஸ் அவர்களுக்கு வந்து இருபத்தேழு பர்சன்ட் நீங்க வந்து வாக்கு வங்கிகள் போடுறீங்க. இப்ப இந்த நரேட்டிவ் நீங்க செட் பண்றது மூலமா யாரை முன்னிலைப்படுத்த நினைக்கிறீங்க, யாரை பின்னிலைப்படுத்த நினைக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த கட்சி தான் வந்து இவ்வளவு பெரிய வாக்கு வங்கி வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில வலிந்து ஒரு நிலையை உருவாக்குறீங்க, ஒரு கருத்து திணிப்பு பண்றீங்க.
ஒரு கருத்து திணிப்பு பிம்பத்தை ஏற்படுத்துறீங்க. ஆனா நம்ம உற்றுக்கமே கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் காங்கிரஸ் கட்சிகளையும் விஜயகாந்த் கட்சிகளையும் அப்புறம் சிறிய அமைப்புகள், குட்டி குட்டி அமைப்புகள்லாம் விட்டுருக்கமே, அதோட ஓட் பேங்கே வந்து பார்த்தா மற்றவைன்றது வந்து எல்லா எலெக்ஷன்லுமே ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றவை, அதாவது வந்து எந்த கட்சியும் சாராத கட்சி, மாநில அந்தஸ்து பெறாத கட்சிகள் வந்து ஏழு சதவீத வாக்கள் எப்பயுமே ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பெறாங்க.
ம் ஆமா, இல்ல அததான் ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. அதான் ஆமா, அதாங்க நீங்க மற்றவைன்னு போட்டு கூட ஒரு கணக்கு காட்டிருக்கலாம்.
அந்த ஏழு சதவீதம் எங்க?
நாங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் மற்றவையில சேர்த்திருப்போங்க நாங்க, அப்படி கூட நீங்க ஒரு கணக்கு காட்டிருக்கலாம்.
ஆஹ் ஆம் அப்படின்ட்டு
நீங்க மற்றவைன்ற ஒரு ஆப்ஷனே வைக்கலையே. இப்ப மட்
மற்றவைக்கே வைக்கல, காங்கிரஸ் கட்சியை லிஸ்ட்ல சேர்க்கல, கம்யூனிஸ்ட் கட்சியை லிஸ்ட்ல சேர்க்கல. ரொம்ப கொடுமையா இருக்குது. இப்படி எல்லாம் போட்டீங்கன்னா உங்க டிவி எந்த அளவுக்கு நம்புவாங்க?
ம்
இது சத்தியம் தொலைக்காட்சி சத்தியம்னு பேரை வச்சுட்டு இப்படி பொய்யா பேசினா நல்லா இருக்கும்.
இல்ல அதைத்தான் சொல்லணும், மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டாங்கன்னு சொல்றான். அதாவது
யாரு நம்ம யாரு இது? அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அதுல விவாதத்துல நாலு பேர் அந்த விவாதத்துல உட்காந்து டிபேட்ல உட்காந்து இந்த இதுக்கு பூரா விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமா.
நான் பார்த்து கேட்கிறேன், அதுல நூறு நிறைய கட்சியை விட்டாங்களே, அதை பத்தி நீங்க ஒருத்தர் கூட கேட்கறதுக்கு வந்து அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லையா?
ம் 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 ம்
அப்பா நினைச்சுக்கிறாங்க. இப்படி நூறுல வந்து இத்தனை கட்சியை விட்டுருக்கியா, எப்படியா உன்னுடைய தப்புன்னு சொல்லாம நம்ம கூப்பிட்ட பேச கூப்பிட்டா போதும், போய் உட்காந்துக்கிட்டு நம்ம ஏதாவது சொல்லிட்டு.
ம் பேச கூப்பிட்டா போதும் திடுத்துன்னு ஓடணும்.
ஆஹ்
நம்ம கட்சிக்காரங்களே போராட்டம் பண்ணலாம் கூட வந்து நாமளே உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணா மத்த ஆளுக்கு வந்து முட்டு கொடுத்து இருக்கணும்.
ஆமா, என்னையா லாஜி?
இது வந்து நல்லாவா இருக்கு? அந்த மாதிரி வந்து ஒரு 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 திங்கிங் வேணும், ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து வேணும்.
ஆமா ஆமா
ஏன் இத்தனை கட்சியை விட்டுருக்காங்களே வந்து இப்ப இதுக்கு எப்படி பதில் சொல்லணும், இந்த கட்சியுடைய வாக்கு எங்க எங்க போச்சு, ஒரு அதர்ஸ்ன்னு போல ஒரு கிரைட்டீரியா சேர்த்து விட்டுதான் கூட அதுலதான்ப்பா காங்கிரஸ் உடைய ஓட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் ஓட்டுன்னு சொல்லி சமாளிக்கலாம்.
ஆ ஆ
நீ அதையும் சேர்க்காம அப்பட்டமா வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு இருந்தா அப்படின்னா இதை நாங்க எப்படி ஏத்துக்கிற முடியும்? சோ இது முழுக்க முழுக்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்புகள் தான். சோ மக்கள் மத்தியில வந்து வலிந்து ஒரு ஆதரவு நிலையை உருவாக்குவதற்கான ஒரு சூழ்ச்சிகள். இப்ப இதே சமீபத்துலதான் என்ன பண்ணாங்க, லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு எடுத்தாங்க.
ஆமா,
அந்த கருத்து கணிப்புலாம் பார்த்தோம்னா அண்ணன் திருமாவர்கள் வந்து கடைசியில தூக்கி போட்டிருக்காங்க. அண்ணன் திருமாவர்களை கடைசி இடத்துல தூக்கி போட்டிருக்காங்க.
அதுல பர்சன்டேஜ் பார்த்தா நானூறு வரும்.
ஆமா, அது அது இதாச்சும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா நூறு பர்சன்ட் வருது. அதெல்லாம் பார்த்தோம்னா நானூத்தி சில்லற சேர்த்துக்கப்போ.
என்ன என்னடா கருத்து கணிப்பு பண்றீங்க நீங்க? கருத்து கணிப்புன்னு போட்டு சும்மா கருத்து திணிப்பு பண்றோம்ட்டு பல கட்சிகளை விட்டு பண்ற வந்து இது வந்து யாருக்கு இழுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நரேட்டிவ் ஒன்றை செக் பண்ண சொன்னாலும் கூட இந்த மாதிரி பொய்யா நீ போட்டேன்டா உனக்கு இருக்க டிவி இமேஜ் தான் பாதிக்கும், உன்னுடைய தொலைக்காட்சி இமேஜ் தான் பாதிக்கும்.
ம் ம் ஆமா, அவங்க அதுக்காக வந்து பேசுன மாதிரி தெரியலையே. இன்னைக்கு உட்காந்து நம்ம பேசுறோம்ல, சத்தியம் தொலைக்காட்சின்னு ஒரு டிவின்னு பேசுறோம் இல்லையா, அதுக்காகச்சும் போட்டிருப்பாங்க இல்ல.
ஆஹ் ஆஹ் ஆமா.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அந்த உட்டாலங்கடி வேலை, கருத்து திணிப்பு வேலைலாம் பண்ண வேணாம். இந்த சமூக வலைத்தள காலம் இந்த காலம். ஸோ அதனால நீங்க என்ன விதமான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாலும் சரி, அது எல்லாமே டீகோடிங் பண்ணுகின்ற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற தலைமுறை வந்து மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.